கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, திருவருகை காலம் முதல் ஞாயிறில் காலடி எடுத்து வைக்கவும், இந்த ஆண்டின் இறுதி மாதத்தில் காலடி எடுத்து வைக்கவும் இறைவன் நமக்கு உதவி செய்ததற்காக நன்றியோடு இந்த திருப்பலியிலே நாம் கலந்து கொண்டிருக்கிறோம். திருவருகை காலம் மகிழ்ச்சியின் காலம். இந்த மகிழ்ச்சியை எப்படி நம்மில் நிலைநிறுத்திக் கொள்வது என்பதை பற்றித்தான் இந்த திருவருகை காலத்தில் உள்ள ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நமக்கு சொல்லுகின்றன. இன்றைய நற்செய்தியையும் முதல் வாசகத்தையும் ஒன்றிணைத்து ஒரு சில வார்த்தைகள், கருத்துக்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நற்செய்தியை இரண்டு பிரிவுகளாக நாம் பிரித்து பார்க்கலாம். முதல் பகுதி வசனம் 25-லிருந்து 28 முடிய உள்ள முதல் பகுதி. இரண்டாவது பகுதி 34-லிருந்து 38 வரை உள்ள வசனங்கள். ஒவ்வொன்றாக பார்ப்போம். இறைவன் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்பதை புரிந்து மகிழ்ந்து வாழுவோம். முதல் பகுதி மானிட மகனின் வருகை. வான் மேகங்களின் மீது மானிட மகன் வருவார் என்பதை உறுதியாக பதிவு செய்கிறார் லூக்கா. அவரிடம் தீர்ப்பிடுகின்ற அதிகாரம் இருந்ததாகவும் கூறுகிறார். ஆகவே அவர் தீர்ப்பிட வருகின்றவர். தீர்ப்பிட வருகின்றவர் என்ற கருத்து இரண்டு கருத்துக்களை நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகின்றது. ஒன்று, அவரது வருகை எதிரிகளுக்கு, அதாவது தீயோனுக்கு கலக்கத்தை தருகிறது, பயத்தை தருகிறது. அவர்கள் அஞ்சி நடுங்குகிறார்கள். அதைத்தான் நாம் பார்த்தோம். இரண்டாவது, அவரது வருகை அவருடைய சீடர்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது, வெற்றியை தருகிறது, தீயோனை ஒழிக்கிறது. ஆகவே எதிர்த்து நிற்கக்கூடிய வலிமையை, வல்லமையை அவர்கள் பெறுகிறார்கள். அதைத்தான் நான் அங்கே போட்டிருக்கிறேன். எதிர்த்து நிற்கக்கூடிய வலிமை, வல்லமையை அவர்கள் பெறுகிறார்கள். தீயோனுக்கு எதிராக அவர்கள் வாழ்ந்ததால் இந்த வல்லமையை பெறுகிறார்கள்.
நீங்கள் தலைநிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது என்ற வார்த்தையிலே இதை ஆண்டவர் நமக்கு தெளிவுபடுத்த சொல்லுகிறார். ஆக வல்லமையையும் வலிமையையும் எதிர்நோக்கையும் தருகிறது அவரது வருகை. எப்படி? இரண்டு விவிலிய உதாரணங்களை உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். அதில் நாம் இதை எளிதாக புரிந்து கொள்ளலாம். ஒன்று, விடுதலை பயண நூல் 12வது அதிகாரம் 11வது வசனத்தில் பாஸ்கா விழாவை கொண்டாட வேண்டிய நிகழ்வை ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுகிறார். அதனை பாஸ்கா ஆட்டுக்குட்டியை உண்ணும் முறையாவது, இடையில் கச்சை கட்டி காலில் செருப்பு அணிந்து கையில் கோல் பிடித்து விரைவாக உண்ணுங்கள், இது ஆண்டவரின் பாஸ்கா. அப்படி என்றால் ஆண்டவர் எகிப்தியர்களை கொன்று எதிரிகளை வீழ்த்தி தன்னுடைய மக்களை காப்பாற்றுகிறார், எதிர்த்து நிற்பதற்கான வலிமையை வல்லமையை தருகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். எழுந்து நிற்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் இறைவன் தருகிறார். இரண்டாவது, அதே போன்று வேறொரு நிகழ்வை நாம் பார்க்கிறோம். அரசராகமம் முதல் புத்தகம் 17, 10, 11, பிறகு 45, 47 வசனங்களிலே மிக அழகாக சொல்லப்படுகிறது. இறைவனை சார்ந்தவர்கள் எப்படி வெற்றி பெறுகிறார்கள், இறைவனை சாராதவர்கள் எப்படி தோல்வி அடைகிறார்கள், பயப்படுகிறார்கள் என்பதை மிக அழகாக சொல்லுகின்ற ஒன்று. இவைகளெல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள், தியானங்களிலே உங்களுக்கு விளக்கமாக சொல்லி இருப்பார்கள். இருந்தாலும் இந்த சூழலில் இதை வைத்து படித்து பார்ப்போம். தாவீது கோலியாத்தை தோற்கடித்தல் என்ற பகுதி அரசராகமம் முதல் புத்தகம் 17:10 நாம் இவ்வாறு பார்க்கிறோம். இதோ இஸ்ராயேல் படைகளுக்கு சவால் விடுகிறேன், பேசுவது கோலியாத். என்னோடு போரிட இப்பொழுதே ஒருவனை அனுப்புங்கள் என்றான். சவுலும் இஸ்ராயேல் அனைவரும் பெலிஸ்தியரின் இவ்வார்த்தைகளை கேட்டு கலங்கி பெரிதும் அச்சமுற்றனர், பயந்து போனார்கள். ஆனால் அவர்கள் இறைவனை சார்ந்தவர்கள், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், இறைவனை நம்பியே வாழ்கின்ற கூட்டம். ஆகவே ஆண்டவர் அவர்களுக்கு மகிழ்ச்சியை, எதிர்நோக்கை, நம்பிக்கையை தருகிறார். எப்படி? அதே 17வது அதிகாரம் 45 நாம் இவ்வாறு படிக்கிறோம். அப்பொழுது தாவீது பெலிஸ்தியனிடம், நீ வாளோடும் ஈட்டியோடும் எரி வேலோடும் என்னிடம் வருகிறாய், நானோ நீ இகழ்ந்த இஸ்ராயலின் படைத்திரளின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் தம் பெயரால் வருகிறேன். இன்றே ஆண்டவர் உன்னை என் கையில் ஒப்புவிப்பார், நான் உன்னை வீழ்த்தி உன் உடலை துண்டிப்பேன். மீண்டும் நாம் 47 படிக்கிறோம். மேலும் ஆண்டவர் வாளினாலும் ஈட்டினாலும் மீட்கின்றவர் அல்லர் என்று இந்த மக்கள் கூட்டம் அறிந்து கொள்ளட்டும். ஏனெனில் இது ஆண்டவரின் போர், அவரே உங்களை எங்கள் கையில் ஒப்புவிப்பார். அருமையான பகுதி. இறை நம்பிக்கையாளர்கள், ஆண்டவரை நம்பியவர்கள் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. ஆண்டவர் தீர்ப்பிடப் போகிறவர்தான் உண்மை. ஆனால் நம் வாழ்வு எப்படி அமைகிறதோ அப்படி அவர் தீர்ப்பிடப் போகிறார் என்பதை நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், தைரியமாக இருங்கள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள். அதான் நான் அங்கே போட்டிருக்கிறேன். எதிர்த்து நிற்கும் வல்லமை நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த எதிர்த்து நிற்கும் வல்லமையோடு வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த எதிர்நோக்கையும் நம்பிக்கையையும் நமக்கு அள்ளித் தருகின்ற ஆண்டவர். ஆகவே இந்த தீயோனை எதிர்த்து நிற்கும் வலிமை வல்லமை தருவார். நமது வாழ்வு எப்படி இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். நமது வாழ்வை பொறுத்துத்தான் அவரது நீதி அமையப் போகிறது. நல்லவனாயிருக்க எனக்கு அவர் தண்டனை தரப்போவதில்லை. ஒருவேளை ஒரு சில ஏமாற்றங்களை நான் இந்த உலகிலே சந்திக்கக்கூடும். அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், நல்லா இருக்கிறார்களே, இவர்கள் இப்படி இருக்கிறார்கள், அயத்தனம் பண்றான், நல்லா இருக்கானே, சந்தோஷமா இருக்கானே, காரு பங்களான் வாங்குறானே என்றெல்லாம் நாம் அங்கலாய்க்க கூடும். ஆனால் அது அல்ல முடிவு. முடிவு வேறு விதமாக மாறும், மாற்றப்படும். அதுதான் இறைவன் தருகின்ற நம்பிக்கை. ஆகவே இந்த அருமையான பகுதி நமக்கு சொல்லுவது, நில்லுங்கள், எதிர்த்து நில்லுங்கள், வல்லமை பெறுவீர்கள். தீயோனை எல்லா சூழலிலும் எதிர்த்து நிற்கின்ற பொழுது நமக்கு வலிமை வல்லமை கிடைக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதைத் தொடர்ந்துதான் இரண்டாவது பகுதியும் நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இரண்டாவது பகுதிக்கு நாம் செல்லுகிறோம். மானிட மகன் வரும் நாள். மானிட மகன் வருவார் என்று முதல் பகுதியிலே பார்த்தோம். அவர் நடுவராக வருவார் என்று பார்த்தோம். இப்பொழுது அவர் வருகின்ற நாள் என்று வருவார், எப்படி வருவார், எங்கு வருவார் என்பதை பற்றிய ஒரு சில சிறிய குறிப்புகள் நமக்கு தரப்படுகின்றன. மானிட மகன் வரும் நாள் எதிர்பாராததாக இருக்கும், யாருக்கும் தெரியாது. என்று, எங்கு, எப்படி வருவார் என்பது யாருக்கும் தெரியாத ஒரு நாளாக இருக்கும். ஆனால் வருவார், கண்டிப்பாக அவர் வருவார். இதுதான் நமக்கு சொல்லித் தரப்படுகின்ற அழுத்தமான பாடம். நாளைக்கு வர்றேன்னாரு, இன்னும் 10 நாள் இருக்கு வர்றதுக்கு என்றெல்லாம் ஆண்டவர் சொல்லவில்லை. என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையிலே குறுக்கிட்டு வருவார் என்பதுதான் உண்மை.
எப்படி இருக்க வேண்டும், இந்த நாள் வருகின்ற பொழுது நான் என்னையே எப்படி தயாரித்துக் கொள்ள வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். எந்த நாள் வருவேன் என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் நான் வருகின்ற அந்த நாளிலே நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் நமக்கு ஆண்டவர் வாழ்க்கை சூத்திரமாக சொல்லித் தருகிறார். ஆகவே நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை எதிர்மறையாக சொல்லுகிறார். எப்படி நீங்கள் இருக்கக்கூடாது அப்படி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். பொய் சொல்லாதீர்கள் என்றால் உண்மை பேச வேண்டும் என்பது அங்கே மறைமுகமாக சொல்லப்படுகிறது. ஆகவே எதிர்மறையாக அழகாக சொல்லுகிறார். எப்படி நீங்கள் இருக்கக்கூடாது, எப்படி நீங்கள் வாழக்கூடாது, அப்படி என்றால் அதன் எதிர்மறையாக வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். உங்கள் உள்ளங்கள் குடிவெறி, களியாட்டம், இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலை, அதனால் ஏற்படும் மந்த புத்தி, இவைகளில் நீங்கள் வாழக்கூடாது. தெளிவாக சொல்லுகிறது. என்னுடைய வார்த்தைகள் அல்ல, அங்கே எழுதி இன்று படித்த நற்செய்தியிலிருந்து தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எப்படி இருக்கக்கூடாது என்பதை ஆண்டவர் எதிர்மறையாக நமக்கு சொல்லுகிறார். இதைத்தான் அவர் ஒரு உவமையிலே மிக தெளிவாகவும் பேசுகிறார். லூக்கா எழுதிய நற்செய்தி 8வது அதிகாரம் 14வது வசனத்தில் அவர் இவ்வாறு சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கக்கூடாது என்பதை. முட்செடிகளுக்குள் விழுந்த விதைகள் வார்த்தையை கேட்டும் கவலை, செல்வம், வாழ்வில் வரும் இன்பங்கள் போன்றவற்றால் நெருக்கப்பட்டு முதிர்ச்சி அடையாதிருப்பவர்களை குறிக்கும். வேதம் பேசுகிறது, நான் சொல்லவில்லை. என்னுடைய வார்த்தைகளை நம்பாதீர்கள். எனக்கு ஆண்டவர் வருவார் என்பது தெரியும், எந்த நாள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவர் வருகின்ற பொழுது என்னுடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். அது உண்மை. நான் எப்படி இருக்கக்கூடாது என்பதை அவர் சொல்லி தந்திருக்கிறார். ஆகவே எப்படி வாழ வேண்டும் என்ற முடிவை நான் எடுக்க வேண்டும். எதிர்த்து நிற்பதற்கான வல்லமை, வலிமை எனக்கு இருக்கிறது என்பதை அறிந்து அதற்கேற்றாற்போல் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த ரத்தின சுருக்கமாக அவர் சொல்லுவது, உறவுகளை வீணடித்து விடாதீர்கள், உறவுகளை பாழ்படுத்தி விடாதீர்கள், உங்கள் உறவுகளை காத்துக் கொள்ளுங்கள். உறவுகளை இழந்தால் அனைத்தையும் இழந்தவர்களாகி விடுவோம். ஆகவே உங்கள் உறவுகளை நல்லா யோசிச்சு பாருங்க. நான் நிறுத்தித்தான் நிதானமாக சொல்லுகிறேன். நம்முடைய உறவுகளை பாழ்படுத்துகின்றவைகள் எல்லோரிடமும் இருக்கிறது. துறவரத்தில் இருந்து நான் பாழாக வீணாகி போவதற்கான வழிகள் ஏராளமாக இருக்கிறது. ஆகவே நாம் எப்படி இருக்கக்கூடாது என்பதை ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். நம் குடும்பங்கள், நம் உறவுகள் எப்படி வீணாகி போகிறது என்பதை அவர் சொல்லுகிறார். குடிவெறி, கோபம், ஈகோ, ஆண் பெண் என்ற வேறுபாடு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஜாதிய பிரிவு, இவைகளெல்லாம் நம்மை பிரிக்கின்ற, நம்முடைய உறவுகளை அறுக்கின்றவைகள். ஆகவே இப்படிப்பட்ட உறவுகளை இழந்து விடாமல் வாழுங்கள். ஆண்டவர் வருகின்ற நாள் என்று என்று நமக்கு தெரியாது. ஆனால் குடும்பத்தில், நான் இருக்கின்ற வீட்டில், என்னுடைய அன்பியத்தில், நான் இருக்கின்ற பகுதியில் நான் மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ வேண்டும் என்பதை மட்டும் ஆண்டவர் எனக்கு சொல்லி தந்திருக்கிறார். அப்படி வாழுகின்ற பொழுது அவர் என்று வந்தாலும் சரி, நான் அவரை பார்ப்பதற்கு, அவர் நடுவராக ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். என்னுடைய துறவரத்திலே நான் அதற்குரிய நான் கொடுத்த வாக்குறுதிகளின்படி வாழ கற்றுக்கொண்டு கஷ்டமானாலும் வாழுகிறேன் என்றால் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், வல்லமை தருகிறார், எழுந்து நிற்க முடியும் என்பதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். ஆகவே இந்த உறவுகளை இழந்து விடாமல், வாழ்வை இழந்து விடாமல் இருப்பதற்கான வழிகளையும் நாம் தீயோனிடமிருந்து வெளியேறுவதற்கான வழிகளையும் சொல்லித் தருகிறார். லூக்கா எழுதிய நற்செய்தி 22வது அதிகாரம் 46வது வசனத்தில் நாம் இவ்வாறு படிக்கிறோம். அவர்களிடம், தன்னுடைய சீடர்களிடம், என்ன உறங்கிக் கொண்டாயிருக்கிறீர்கள்? சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள். சோதனைக்கு உட்படாதிருக்க வரும் வார்த்தைகள் நிறைய இருக்கின்றன, தோற்று போவதற்கான வழிகள் இருக்கின்றன. ஆகவே கவனமாக இருங்கள், விழிப்பாயிருங்கள் என்று சொல்லுகிறார். அவர் இன்றைய நற்செய்தியிலே சொல்லுகின்றது, விழிப்பாய் மன்றாடுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த மன்றாடுங்கள் என்ற வார்த்தையினுடைய விரிவான ஒரு விளக்கம் இரண்டு பொருட்களை அந்த சூழலிலே சொல்லுகிறது. ஒன்று, இயேசு பகலிலே சென்று போதித்தார் என்றும் இரவிலே கடவுளை சந்தித்தார் என்றும் பார்க்கிறோம். அப்படி என்றால் பகலிலே தன்னுடைய கடமையை செய்தார். அவர் இறைமகனாக மீட்பளிக்க வேண்டும் என்று அந்த இதில் கண்ணும் கருத்துமாக இருந்தார். அதே போன்றுதான் நாமும் நம்முடைய குடும்பம், என்னுடைய வேலை, என்னுடைய குடும்பம், என்னுடைய குழந்தைகள் என்று கண்ணும் கருத்துமாக கடமையோடு வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒன்று. இரண்டு, விழிப்பாயிருப்பதற்கு மற்றொரு பொருள் ஜெபம் செய்யுங்கள், வாழ்த்துக்களை அவர் சொல்லுகிறார். இரவிலே அவர் ஆண்டவரை, தன்னுடைய தந்தையை சந்தித்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த இரண்டும் இருந்தால் இன்று இறைவன் வந்தாலும் சரி, என்னால் வாழ முடியும், என்னால் பதில் சொல்ல முடியும், அவரை நடுவராக ஏற்றுக்கொள்ள முடியும். நான் என்னுடைய கடமைகளை சரிவரச் செய்கிறேன், என்ன துன்பம் வந்தாலும் அதில் பிடிவாதமாக இருக்கிறேன், இறைவனோடு ஐக்கியப்பட்டிருக்கிறேன், ஜெபத்தில் ஒன்றிணைந்திருக்கிறேன் என்றால் அவர் எதிர்த்து நிற்கும் வல்லமையை, வலிமையை நமக்கு தருகிறார். ஆகவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, தீயோனை எதிர்த்து நிற்க, இறுதி நாளில் மானிட மகனின் வருகையை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ள, உறவுகளை பலப்படுத்த ஒன்றிரண்டு வாக்கியங்களை படித்து முடிக்கிறேன். வாழ முடியும், வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாட்களிலே நாம் சிறப்பாக எண்ணி பார்க்க வேண்டியவை. ஆகவே கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5வது அதிகாரம் 15வது வசனத்தில் நாம் இவ்வாறு பார்க்கிறோம். என்னுடைய வார்த்தைகளை நம்பாதீர்கள், இறைவனுடைய வார்த்தையைத்தான் நான் உங்களுக்கு படித்து காட்டுகிறேன். விளக்கம் செய்யாமல் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாக்கியம். நீங்கள், பவுலடியார் கலாத்தியர் 6:15, நீங்கள் ஒருவர் ஒருவரை கடித்து விழுங்குவதை நிறுத்தாவிட்டால் ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படுவீர்கள். நான் சொல்லலை, இது சாபமும் அல்ல, எச்சரிக்கை. வாழ்வு இனிக்க வேண்டுமானால் ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு மகிழ்வோடும் நிறைவோடும் வாழுவோம். ஆண்டவர் வருகின்ற பொழுது பார்த்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் சாக்கு போக்கு சொல்லிவிடாதீர்கள். இறுதியாக அதே திருமுகம் 6வது அதிகாரம் 7-8 வசனங்களை பார்க்கிறோம். ஏமாந்து போக வேண்டாம், கடவுளை கேலி செய்ய முடியும் என நினைக்காதீர்கள். ஒருவர் தாம் விதைப்பதையே அறுவடை செய்வார். 8வது 9வது வசனம், நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம். ஆகவே அருமையான வார்த்தைகளோடு முடிக்கிறேன். ஆண்டவர் என்று வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, நான், என் குடும்பம், என் குழந்தைகள், என்னுடைய உறவு மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் வரட்டும். துன்பங்கள் இல்லை என்று நான் சொல்லவில்லை. நம்மை அலைக்கழிக்கக்கூடியவைகள் ஏராளமானவைகள் உண்டு. இருந்தாலும் வாழ முடியும் என்பதுதான் உண்மை. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். தீயோனை எதிர்த்து நிற்கக்கூடிய வலிமையை, வல்லமையை இறைவன் நமக்கு தந்திருக்கிறார். வாழ்ந்து காட்டிய அன்னையினுடைய திருப்பிடத்திலிருந்து தான் இந்த செய்தியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆகவே வாழ்ந்த அந்த அன்னை நம்முடைய ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு நிகழ்வையும் வளப்படுத்த வேண்டும் என்று ஜெபிப்போம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும், ஒற்றுமை மிகுந்த வாழ்வாக இருக்கட்டும். நம்முடைய குடும்பங்கள், குழந்தைகளை ஆசீர்வதித்து இறைவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாழ்வாக இருக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். ஏமாந்து போகாதபடி, வீழ்ந்து விடாதபடி நம்மை காக்க வேண்டும் என்று இந்த மாதம் முழுவதும் நம்மையே ஆண்டவரிடம் கையளித்து ஜெபிப்போம். கருவறை டு கல்லறை ஒரு முறை நடக்கப் போகின்ற வாழ்வு, வூம் டு டூம் ஒரே ஒரு முறை நடக்கப் போகின்ற வாழ்வு, மகிழ்வான வாழ்வாக இறைவன் என்று வந்தாலும் நான் அவரை சந்திக்க தயாராக இருக்கிறேன். இல்லறம், துறவரம், தனியறம், எந்த அறமாக இருந்தாலும் வாழ்வோம் என்று வாழ கற்றுக்கொள்வோம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமேன்.